அனைவருக்கும் வணக்கம் ராசிக்காரர்களுக்கு ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையில் ம சனியின் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்க கூடிய வகையில் குரு பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து மிகவும் வலுவாக முன்னேற்றத்தை சிறப்பாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக அமைகிறது என்பதை லாபஸ்தானத்தில் நுழையக்கூடிய குரு உறுதிப்படுத்துகிறாருங்க அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை மூன்று ஐந்து ஏழு ஆகிய இடங்களில் பதிவதால் பல்வேறு விதமான நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்து வருவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக கடகராசிக்காரர்களுக்கு அமைகிறது பொதுவாக குரு பகவானை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து குரு பயிற்சிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்களை ஏற்படுத்துகின்றன ஏனென்றால் முழு உபகிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது பகை கிரகமாக கருதக்கூடிய சுக்ரனின் ஆட்சி வீட்டில் நுழைகிறார் குருவின் பார்வையில்தான் சுக்ரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார் ஆனால் சுக்ரனின் பார்வையில் சுக்ரன் குருவை தன்னுடைய குருவாக தான் பார்க்கிறார் தனது சமபலம் வாய் ஒருவராக தான் பார்க்கிறார் எனவேதான் இந்த குரு பயிற்சி ஒரு மிக முக்கியமான ஒன்றாகவும் அம்மராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் பல மாறுதல்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் உருவாகிறது அதிலும் குறிப்பாக குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள் அப்படிப்பட்ட குரு பகவானுடைய சிறப்பு பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் அபரிவிதமான யோகம் நிச்சயமாக உண்டு நவக்கிரகங்களிலே குரு சனி மற்றும் செவ்வாய்க்கு மட்டும்தான் இது போன்ற சிறப்பு பார்வை குரு பகவானுடைய சுப பார்வை என்பது பல்வேறு வகையான சிக்கல்களை விளக்கி கோடி நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பார்வையாக பார்க்கப்படுகிறது என்றால் குரு பார்வையால் கோடி நன்மை கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் நவகிரகங்களிலே மிக குறுகிய காலகட்ட அமைப்பு கொண்டவர் என்றால் நிச்சயமாக அது சந்திரன் மட்டும்தான் மிக நீண்ட தூரத்தை பயணமாக கொண்டவர் சனி பகவான் ஒரு ஒரு ஆண்டிற்கு ஒரு முறை தன்னுடைய ஆசையை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாற்றுகிறார் இந்த தருணம் மேசராசியிலிருந்து ரிசபராசிக்குள் நுழைகிறார் நவகிரகங்களிலே மிக சிறப்பு என்றால் சந்திரன் என்று நாம் சொல்லிவிடலாம் எனவேதான் நவகிரகங்களிலே சந்திரனுக்கும் பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகமாகவும் புனித வாழ்வுல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருக்கக்கூடிய அனபாவத்தை அடைகிறார் ஏனென்றால் பௌர்ணமி வேளையில் குருவிற்கு இணையான சுப பலன்களை அள்ளி கொடுத்து கொடுக்கக்கூடிய சக்தியும் அதே சமயம் அமாவாசை தினத்தன்று சனிக்கு நிகரான சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தியும் இவருக்கு உண்டு கனட காலத்தை குறிப்பிடுவதில் மிகப்பெரிய அளவில் பங்கு வகிக்கிறாருங்க சந்திரன் எனவேதான் சந்திரனுக்கு எந்த ஒரு உயிராக இருந்தாலும் அதனுடைய ஜாதகத்தை பலன்களை என்னால் மட்டும்தான் துல்லியமாக கணிக்க முடியும் என்ற ஒரு அகந்தையும் வந்துவிடுகிறது மற்ற கிரகங்களை பார்த்து நீங்கள் என்னதான் பலன் கொடுத்தாலும் ஒருவருடைய வாழ்க்கை இப்படிதான் என்று என்னால் துல்லியமாக சொல்லிவிட முடியும் என்று விடுகிறார் இதை பார்த்த குரு மற்ற கிரகங்களை கேட்க மற்ற கிரகங்கள் ஓரளவிற்கு அப்படியே விட்டுடுங்க அவரே சிறந்த பலன் கொடுக்கிறவரா இருக்கட்டும் பல கிரக ஏற்றுக்கொள்கிற ஆனால் குரு இதுல எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு நீ தெளிவுபடுத்திட்டீங்கன்னா நானும் ஏத்துக்கிறேன் அப்படின்னு குரு சொல்றாரு உங்களுடைய சந்தேகத்தை கேளுங்க நான் அதை நிவர்த்தி பண்ணி சக்தி வாய்ந்தவன் என்று நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு சந்திரன் சொல்ல உடனே குரு குரு ஒரு ஜாதகம் ஒன்றை எடுத்து கொடுத்து இந்த ஜாதகத்தினுடைய பலனை துல்லியமாக கணக்கிட்டு சொல்லு என்று சந்திரனை கேட்கிறார் சந்திரனும் அந்த ஜாதகத்தை வாங்கி அவகிரகங்களின் அமைப்பையும் அலைசி ஆராய்ந்து பார்த்து ஜாதகத்தினுடைய பலனை தெரிவிக்கிறார் அதிலும் ஜாதகத்தில் பிறந்த குழந்தை தனது ஒரு வயது முடிவதும் போது தொட்டிலில் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அந்த தொட்டில் மேல் வரக்கூடிய ஒரு பாம்பு இந்த குழந்தையை கடித்துவிடும் அந்த குழந்தையை கடித்து விட்டதால் குழந்தையின் உயிரானது பிரிந்துவிடும் அதே போன்று தொட்டிலில் உள்ள கம்பியில் வெளியேற முடியாமல் சிக்கி இந்த பாம்பு என்ற ஜீவராசியும் மடியக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது இந்த ஜாதகத்தின் இரண்டு உயிர்கள் என்று சந்திரன் தெரிவிக்கிறார் மட்டுமல்ல அனைத்து ஜீவராசிகளுக்கும் உள்ள பலனை மிக தெளிவாக எடுத்துரைக்கிறாருங்க சரி நடக்கிறதா என்று பார்ப்போம் என்று குரு மற்றும் சந்திரன் இருவரும் பொறுமையாக கொண்டிருக்கின்றன பல பாதங்கள் நாட்கள் உருண்டோடி அந்த ஒரு வருடம் நிறைவடைய கூடிய தருணத்திற்கு அந்த குழந்தை வந்து விடுகிறது இப்போது சந்திரன் நேரடியாக குருவிடம் வந்து இன்னும் இந்த ஒரு வருடம் முடிவதற்கும் அந்த குழந்தை இருப்பதற்கும் இன்னும் பத்து நிமிடங்களே இருக்கின்றன பாருங்கள் நாம் இருவரும் சென்று கணித்தது சரியாக நடைபெறுகிறதா சுரியமாக உள்ளதா என்பதை பார்க்கலாம் என்று சந்திரன் குருவை கூப்பிடுகிறார் குருவோ அதற்கு மறுப்பு தெரிவிக்கிறார் ஏனென்றால் அப்பா ஒரு நல்ல சுப நிகழ்வாக இருந்தா ரொம்ப மகிழ்ச்சியா போய் பார்க்கலாம் நீனா இன்னும் நிமிஷத்துல அந்த குழந்தை இறந்து போக போகுது அப்படின்னு சொல்ற என்ன நடக்குதுன்னு நீனே போய் பார்த்துட்டு வந்து சொல்லுபா அப்படின்னு சொல்லி குரு சொல்ல சந்திரன் அதற்கு விடாபுடியா அடம்பிடிக்கிறாரு மற்ற கிரகநிலைகள் என்னை வலுவானவன் சக்தி வாய்ந்தவன் என்று ஏற்றுக்கொண்டு விட்டனர் ஆனால் நீங்கள் மட்டும்தான் என்னை கருத்தும் சந்தேகத்தையும் தெரிவித்து அதற்கான ஒரு பரிச்சையும் இப்படி ஏற்படுத்த கொடுத்திருக்கீங்க அதனால இங்க வந்தாதான் நான் போவேன் அப்படின்னு சந்திரன் ரொம்பவே அடம் பிடிக்கிறாருங்க குரு கிட்ட உடனே குரு என்னப்பா இவ்வளவு தொல்லை பண்றிய சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லி குரு சந்திரன் இருவரும் இணைந்து அந்த குழந்தை தூங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த தொட்டில் அந்த பாம்பு என்ன பண்ணுகிறது என்பதை பார்ப்பதற்காக அந்த இடத்திற்கு செல்கின்றனர் மிக பெரிய மரத்தின் மீது அந்த பாம்பு ஒரு மர கிளையில் ஒரு மாடி மீது விழுகிறது அந்த மாடியில் இருந்து வழியே இறங்கிய பாம்பு வீட்டின் ஜன்னல் வழியாகவும் தின் இணைப்புக்காக பொருத்தப்பட்டிருந்த வழியாகவும் அந்த குழந்தை தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய குழந்தை தூங்க வைத்துக் சேலைக்கு உயரம் பத்தவில்லை என்று ஒரு இரும்பு கம்பியும் இந்த இடத்தில் மாற்றிவிடப்பட்டிருக்கு இப்ப அந்த இடத்துக்கு சரியா அந்த பாம்பு வந்துருச்சு இன்னும் ரெண்டு நிமிடங்களே இருக்கு இந்த பாம்பு அந்த கம்பிக்கு முகாமையில் வந்து கம்பி மேலே ஏறி குழந்தை தூங்கிக் கொண்டிருக்க விடும் போது நுனியை பார்க்கும்போது ஏதோ விளையாட்டு ஜாமா செய்வது போன்று தெரிய அந்த குழந்தை பார்த்து கொண்டே அந்த பாம்பிடம் விளையாடிக் கொண்டிருக்கிறது இதை பார்த்த சந்திரன் தெரிவிக்கிறார் தான் இன்னும் சிறிது நேரம் செய்வதற்குள் இறக்க போகிறோமோ என்ற பயமே இல்லாமல் அந்த குழந்தை சிரித்து விளையாடி கொண்டு மகிழ்ச்சியோடு இருக்கிறது பாருங்கள் என்று குருவிடம் சொல்கிறார் குருவோ ஆமா அந்த குழந்தை ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்கார் மட்டும் இல்லாம இந்த குழந்தை தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிறதையும் சொல்றார் சந்திரனுக்கோ கோபம் வந்துருது இன்னும் நிமிடத்திற்குள் அந்த குழந்தை போகுது பாம்பு அந்த இடத்துக்கு வந்த உடனே குழந்தையை தீண்டி விட்டு அது மேலே ஏறும் போது அந்த கம்பி வழியா மாட்டி அதுவும் தன்னுடைய உயிரை பிரிய போகிறது அப்படிங்கறத சந்திரன் தெரிவிக்க இதை பார்ப்போம் என்று குரு அங்க பார்க்கிறாருங்க பார்த்தால் பாம்பு அந்த சேலை அருகாமையில் வந்தது பேசி இன்னும் சில வினாடிகள் இருக்கும் போது அது திரும்பி செவுத்தின் பக்கவாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஓட்டைக்குள் நுழைந்து தான் வசித்த மரத்தின் மீது ஏறி கிளியே சென்று விடுகிறது இதை பார்த்த சந்திரனுக்கு ஒரு பேர் அதிர்ச்சியாக இருக்கிறது என்னடா நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு துல்லியமாக குழந்தையும் எப்படி இந்த இரண்டு நிகழ்வுகளும் தவறாக முடிந்தது என்று சிந்தித்து சந்திரன் அந்த ஜாதகத்தை மீண்டும் எடுத்து வந்து ஆராய்ந்து பார்க்கிறார் எல்லா கட்டங்களும் சரியாக இருக்கிறது கிரகங்களின் அமைப்பும் சரியான முறையில் இந்த குழந்தையின் ஆயுள் காலம் முடியக்கூடிய அமைப்பை தான் காட்டுகிறது இதில் குரு பார்வை கூட இல்லையே இருக்க எப்படி இந்த குழந்தை தப்பித்தது என்று குருவிடம் கேட்க குரு மறுமொழியாக என்ன சொன்னாய் என்று கேட்கிறார் சந்திரனிடம் குரு பார்வை கூட இல்லையே எப்படி இந்த குழந்தை புலைத்தது என்று கேட்கிறார் சந்திரன் குரு நீ கேட்ட கேள்வியிலே பதில் உள்ளது என்று சொல்கிறார் குழந்தையின் பிறந்த ஜாதகத்தில் பாம்பு ஜீவராசியின் ஜாதகத்தில் குரு பார்வை இல்லை ஆனால் குரு பார்வையை நீதான் உருவாக்கினாய் என்பதை மறக்க வேண்டாம் என்று சந்திரனிடம் சொல்லும் போது சந்திரனுடைய அகந்தை அப்போதுதான் அழிகிறது மட்டுமல்லாது சந்திரன் குரு இணைந்து குரு சந்திர யோகத்தையும் மிக பெரிய அளவுல சக்தி தாக கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான அம்சமாகவும் ஜோதிடத்தின் வழியாக பார்க்கப்படுகிறது இந்த குரு பயிற்சியில் சந்திர யோகம் குரு சுக்ரயோகம் குரு சுக்ர மங்கள யோகம் என பல யோகங்கள் நிறைந்திருந்தாலும் குரு சந்திர யோகம் என்பது மிக பெரிய அளவில் ஏற்படக்கூடிய இன்னல்களை கூட விளக்கி மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் எனவேதான் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லப்படுகிறது இப்படிப்பட்ட முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் ரெண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் அள்ளி பாருங்கள் ஆனால் அதே சமயம் ஜென்மத்தில் அமரும்போது போது சில சிரமம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு ஏனென்றால் ராமர் வனவாசம் சென்றது குருவின் சஞ்சார காலகட்டம் ஜென்ம ராசியில் அமர்ந்திருந்த போன்றுதான் அதுபோன்று தெய்வங்களுக்கே அது போன்ற சில சிரமங்கள் ஏற்படும் போது சாதாரண மனிதர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கும் நிச்சயமாக சிரமம் உண்டு ஆனால் முழு சுப சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஜென்மத்திலோ உதயத்திலோ அஷ்டமத்திலோ அமர்ந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு ஏற்படாது ஏனென்றால் அவரிடம் இருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் தடைபடுமே தவிர நிச்சயமாக குருவிடம் இருந்து எந்தவிதமான தோஷங்களும் பாதிப்பும் வராது என்பதுதான் யதார்த்தமான உண்மை அந்த வேளையில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு சரியாக இல்லை என்றால் மட்டும்தான் சிரமத்திற்கு உள்ளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் குருவிடம் இருந்து நிச்சயமாக நல்ல பலன்கள் அவருடைய சுப பார்வை மூலமாக கிடைக்கும் சஞ்சார அமைப்பு சரியாக இல்லை என்றாலும் கூட குருவின் சுப பார்வையால் கோடி நன்மையை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு மட்டுமல்லாது குருவின் நட்பு கிரகமாக சூரியன் சந்திரன் செவ்வாய் போன்ற கிரகநிலைகளும் கிரகமாக சனி ராகு கேது போன்ற கிரகமும் பகை கிரகமாக புதன் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் இருக்கின்றன இருந்தாலும் கூட புதனும் சுக்கிரனும் குருவை தனது சம கிரகமாக பார்க்கின்றன எனவேதான் கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான் வானியல்களின் அரசன் என்று சொல்லப்படுகிறாருங்க மனித வாழ்வுல எதிர்பாராத சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நேர்வழியில் உண்டாக்கி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருப்பவர் குரு மட்டும்தான் அவரது ஆட்சி தனசு மகரராசியும் கடகராசியும் பார்க்கப்படுதுங்க இப்படி குரு தனது நட்பு வீடான மேசராசியிலிருந்து இருந்து பகை கிரகமான சுக்கரனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்தாலும் மிகப்பெரிய அளவுல அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் இப்படி குருவின் சஞ்சார அமைப்பு இருக்க கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆறு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க ரூணரோக பாக்கி அதிபதியுமாக திகழக்கூடிய குரு ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கிறார் அவர் லாபஸ்தானத்திற்கு வருவது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது இந்த தருணத்தில் ஆகு மிகவும் வலுவாக ஒன்பதாம் இடத்திலும் மோட்சக்காரகரான கேது மூற்றிலும் இருப்பது அற்புதமான ஒரு கிரக அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஆனால் அஷ்டமசனியின் அதிகம் நிறைந்திருக்க இந்த கூடிய தருணத்தில் அஷ்டமசனியின் பாதிப்புகளை விளக்கக்கூடிய அற்புதமான அமைப்பில் லாபஸ்தானத்தில் நுழைந்திருக்கிறார் எனவே இனி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்க போகிறது கடகராசிக்காரர்களுக்கு ஏனென்றால் குருவின் சுப தைரியம் மற்றும் பூர்வ புண்ணியம் மற்றும் கலஸ்தரஸ்தானமாகிய சப்தமஸ்தானத்தில் பதிகிறது எனவே குடும்ப ரீதியாக உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும் குடும்ப நலன்கள் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு வீண் விரய செலவுகள் கட்டுக்கள் வரும் சங்கிலி தொடர்போல் நீண்ட கடன் சார்ந்த தொல்லைகள் விலகி மகிழ்ச்சியும் அமைதியும் பிறக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது அஷ்டமசனியின் ஆதிக்கத்தில் ஏற்பட்ட ஆரோக்கிய தொல்லைகள் விலகி உடல்நல ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து பெறக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது குரு பகவானின் சுப பார்வை பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்தாம் இடத்தில் பதிவதால் குடும்ப உறுப்பினர்கள் உடன் பிறந்தவர்கள் என அனைவரிடமும் ஒற்றுமை அதிகரிக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அன்பும் பிறக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது நீதிமன்ற வழக்குகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி பிறக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் குரு பகவானின் சுப பார்வையும் சஞ்சார அமைப்பின் காரணமாக கடகராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது கிறிஸ்துமஸ் அணியின் ஆதிக்கம் இருந்தாலும் குரு மிக வலு வரக்கூடிய இந்த தருணத்தில் நீதி தவறாத நடுநிலை கிரகமாக இருக்கக்கூடிய தனியின் அஷ்டம பாதிப்புகள் வெகுவளவில் குறைகிறது எனவே அலுவலக ரீதியான நிம்மதியற்ற சூழ்நிலைகள் தற்போதைக்கு சாதகமாக மாறுகிறது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பதவிகள் மற்றும் ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் தசாபதிகள் வலுவாக இருந்தால் நிச்சயமாக உண்டு இந்த தருணத்தில் குரு திசையோ நடைபெற்றால் உச்சபட்ச வளர்ச்சியை பெறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உண்டு புதிதாக வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்தால் வெற்றி கிட்டும்ல நலனை கருத்தில் கொண்டு தற்போது ஏற்கக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் மிக சிறந்த வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக கடகராசிக்காரர்களுக்கு அமைகிறது தொழில் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சனிமத்தில் இருப்பதால் அகலக்கால் வைக்க வேண்டாம் ஆனால் குரு லாபத்தில் நுழைந்திருப்பதால் பல திட்டங்களை சரியான முறையில் செயல் வடிவம் படுத்தினால் நிச்சயமாக அபரிவிதமான லாபம் கிடைக்கும் புதிய முயற்சிகளில் வெற்றி நிறைந்து கிடைக்கும் திட்டமிட்டபடி மத்திய மாநில அரசின் சலுகைகள் உட்பட பலவற்றில் நிறைந்த ஏற்றம் கிடைக்க போகிறது கலைத்துறை ரீதியான பணிகள்ல உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க குரு குரு மிக வலுவாக பாபஸ்தானத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த தருணத்துல கலைத்துறை ரீதியான தயாரிப்பு பாட்டியம் இசை மாதஸ்வரம் என எந்த கலைத்துறை ரீதியான பணிகளாக இருந்தாலும் அவற்றிலிருந்து மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு குருவின் அமைப்பு காரணமாக கலைத்துறை ரீதியான பணிகளில் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு அரசியல் சார்ந்த பணிகளில் குரு லாபத்தில் இருப்பதால் மிகப்பெரிய அளவில் இந்த தருணத்தில் தேர்தல் வெற்றிகள் உட்பட அனைத்தும் தங்களுக்கு சாதகமாக அமையும் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும் நீங்கள் திட்டமிட்டபடியே பல்வேறு விதமான பணிகளை சிறப்பாக செய்வதால் புதிய வாய்ப்புகளும் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு தருணமாக அரசியல் சார்ந்த பணிகள் அமைகிறது மாணவர்களின் கல்வியில் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைக்கிறது கடகராசிக்காரர்களுக்கு விவசாயத்துறை சார்ந்த பணிகளில் புதிய நிலம் வாங்குதல் வீடு வாகனம் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாகவும் கால்நடை அபிவிருத்தியாக கூடிய யோகமும் உண்டு கடகராசிக்காரர்களுக்கு கடகராசிக்கார பெண்மணிகளுக்கு உள்ளம் வகையில் போகின்றன பெறக்கூடிய மாறி உள்ளது எனவே பல சிரமங்களும் தடைகளும் விலகி மிக சிறந்த முன்னேற்றம் கிடைக்கப் போகிறது மேலும் இந்த தருணத்தை கடகராசிக்காரர்கள் மிக சிறந்த தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக குழு பயிற்சி துவங்கிய முதல் ஒரு மாதத்திற்குள் ஒரு முறை ஆலங்குடி குருபகவான் பகவான் சென்று குருபகவானை தரிசித்து வாருங்கள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் தித்திப்பாக கிடைக்கும்